வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தேனிசை தென்றல் தேவா சாருக்கு ஆஸ்திரேலியாவில் ராஜ மரியாதை கொடுத்து அவரை வந்து கௌரவிச்சிருக்காங்க. ஸோ என்ன விஷயம் நடந்தது அண்ட் then அவர் அதுக்கு என்ன ரெஸ்பாண்ட் பண்ணியிருக்காரு அப்படின்றதையும் நம்ம டீட்டெயிலாக பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. தேவா சாரோட மியூசிக் எத்தனை பேர் அடிக்ட் அப்படின்றது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ நாம் அதை கொண்டு நிறைய ஃபேன்ஸ் இருக்கீங்க அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ அவருக்கு ஒரு கௌரவம் கிடைக்குது அப்படின்ற பட்சத்தில் நம்ம பார்க்கும்போது ஒரு எஸ் இவர் டிசர்வ்ட் அப்படின்ற ஒரு ஃபீல் இருக்குது. ஸோ உங்களுக்கு என்ன ஃபீல் ஆகுதுன்றதை மறக்காம இந்த வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். ரீசெண்டாக ஆஸ்திரேலியாவுக்கு அவரை வந்து இன்வைட் பண்ணியிருந்தாங்க. ஆஸ்திரேலியாவோட தமிழ் கலை மற்றும் பண்பாடு அமைப்பு சார்பாக அவருக்கு வந்து கௌரவிக்கப்பட்டிருக்காரு. ஸோ என்ன விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா, ஆஸ்திரேலியா நாடாளுமன்றத்தில் மிகுந்த மரியாதையுடன் வரவேற்கப்பட்டு அவைத்தலைவர் இருக்கையில் அமர வாய்ப்பு அளிக்கப்பட்டு, ஸோ அவருக்கு வந்து நாடாளுமன்றத்தில் இருக்கிற அவைத்தலைவர் உட்கார்வார்ல, ஸோ அங்கே வந்து அவரை உட்கார வச்சு கௌரவிச்சிருக்காங்க. அதே மாதிரி மரியாதைக்குரிய செங்கோல் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவருக்கு வந்து கொடுத்து அவரை வந்து கௌரவிச்சிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ அவங்களுக்கு அந்த செங்கோலை கொடுத்து அவரோட டேலண்ட் என்ன அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த பர்டிகுலர் விஷயம் பார்த்த உடனே எஸ் is deserve மோர் அப்படின்ற மாதிரியும் வந்து எனக்கு ஃபீல் ஆச்சு. ஸோ அவர் வந்து அந்தளவுக்கு நம்ம நாட்டில் இல்லை, வேற ஒரு நாட்டில் வந்து கௌரவிக்கிறாங்க அப்படின்னா அது ஒரு பெரிய விஷயம் தான் அப்படின்றது எனக்கு ஃபீல் ஆகுது. உங்களுக்கு என்ன தோணுதுன்றது மறக்காம இந்த வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த தருணம் அதுக்கு லைக் அவர் என்ன சொல்லியிருக்காரு தேவா சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தருணம் எனக்கு மட்டுமல்ல, உலகம் முழுவதும் இசை மற்றும் கலாச்சாரத்தை பரப்பி வரும் ஒவ்வொரு தெற்காசிய கலைஞர்களுக்கும் சொந்தம் அப்படின்றத வந்து அவர் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காரு. எப்பவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவரோட இண்டஸ்ட்ரியில் இருக்கிற பீப்புளுக்கு வந்து எப்பவுமே ரெக்கக்னைஸ் பண்ணிக்கிட்டே இருப்பார், ஒரு விஷயத்தை வந்து சொல்லிகிட்டே இருப்பார். ஸோ இந்த பர்டிகுலர் விஷயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தெற்காசிய கலைஞர்களுக்கு சொந்தம் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் இந்த அங்கீகாரத்தை ரசிகர்கள் உங்கள் அனைவருக்கும் சமர்ப்பிக்கிறேன் அப்படின்ற மாதிரி ரசிகர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து சமர்ப்பிக்கிறாரு. ஸோ தேவா சாரோட மியூசிக்கு எவ்வளோ பேர் அடிக்ட் அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ அவர் வந்து வேற ஒரு நாட்டில் கௌரவிக்கப்படுறாரு அப்படின்ற பட்சத்தில் ஆஸ் அ ஃபேன்ஸாக வந்து நம்ம அவரை கொண்டாடணும் அப்படின்றத வந்து நான் இங்கே சொல்ல விரும்புகிறேன். ஸோ இந்த மாதிரியான சினிமா ரிலேட்டட் அப்டேட்ஸ் அந்த பிக் பாஸ் ரிலேட்டட் அப்டேட்ஸ்க்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.